நான் செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு பிரசாத ரெசிபி தான். இது வந்து திருச்செந்தூர் கோயிலில் தைப்பூச டைமில் முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைப்பாங்க. வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்தலாமா? இந்த ரெசிபிக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு முந்திரி பருப்பு, மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை நல்லா சலிச்சுட்டு இதை வந்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கடலை மாவு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடாயில் வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமாக வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது நல்லா கெட்டியாகி வர டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி பவுடரையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் அரை கப் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இது வந்து கடாயில் ஒட்டாமல் நெய்யெல்லாம் திரண்டு வர டைமில் வாழை இலையில வச்சு நான் வந்து சாமிக்கு படைச்சேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் ரொம்பவே ஃபேமஸான திருபாக ரெசிபி, முருகனுக்கு உகந்த ரொம்பவே சிறப்பான ஒரு பிரசாதம். இதை வந்து முருகனை நினச்சி நீங்கள் வீட்லேயும் செஞ்சு படைக்கலாம்.